அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். தெரிந்த பாரதம் தெரியாத ரகசியம் என்ற தலைப்பில் மகாபாரதத்திற்கும் அரவானுக்கும் என்ன சம்பந்தம், அதை பற்றி தான் இன்று நாம் காணப்போகிறோம். மகாபாரத போரில் நிறைய வீரர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள். ஆனால் மகாபாரத போரில் பாண்டவர்களின் வெற்றிக்காக தன்னையே உயிர் விட்டவர் யார் தெரியுமா? அது மட்டுமல்லாமல் மகாபாரத போரை முழுமையாக பார்த்தவர் இவர் மட்டுமே. இதுதாங்க உண்மை. அர்ஜுனனுக்கும் நாக இளவரசியான உலுப்பிக்கும் அனைத்து சாமுந்திரிகா லட்சணங்களும் பொருந்திய மகனாக பிறக்கிறார் அரவான். குருட்சேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்காக காளி தெய்வத்திற்கு தன்னையே பலியிடுவதற்கு சம்மதிக்கிறார் அரவான். ஆனால் தான் சாவதற்கு முன்னால் இரண்டு ஆசைகள் இருப்பதாக கூறுகிறார் அரவான். முதலாவதாக தான் திருமணம் செய்து கொண்டு திருமண வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்றும், இரண்டாவதாக மகாபாரத போரை தான் முழுமையாக காண வேண்டும் என்றும் கேட்கிறார். நாளைக்கு இறக்க போறவனை திருமணம் செய்து கொள்ள யாரும் சம்மதிக்கவில்லை. இதனால் கிருஷ்ண பகவான் மோகினி அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் செய்து கொள்கிறார். அரவான் இறந்த பிறகும் விதவை கோலம் பூண்டு அனைத்து சடங்குகளையும் செய்கிறார் கிருஷ்ண பகவான். எதற்காக? தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. இந்த நிகழ்வுதான் கூத்தாண்டவர் வழிபாட்டின் மையமாக இருக்கிறது. இதனால் மோகினியாக தங்களை உணரும் அரவான்கள் கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். முதல் நாள் தன்னை அலங்கரித்து கொண்டு ஆடி பாடி மகிழ்கிறார்கள். அடுத்த நாளே கணவன் இறந்ததால் விதவை கோலம் பூண்டு தாலியை அறுத்து அழுது புலம்புகிறார்கள். இவ்வாறே கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா நடைபெறுகிறது. சரி, அடுத்தது கதைக்கு வருவோம் வாருங்கள். அரவானின் இன்னொரு ஆசை குருட்சேத்திர போரை முழுமையாக காண வேண்டும் என்பதாகும். இதற்கு கிருஷ்ண பகவான் என்ன கூறினார் என்றால், உன்னை பலியிட்ட பிறகு உனது தலைக்கு மட்டும் உயிர் இருக்கும். குருட்சேத்திரத்தின் அருகில் உள்ள குன்றின் மீது உன் தலை வைக்கப்படும். உன் கண்களால் போர் முழுவதையும் நீ காணலாம் என்று கூறினார். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாங்க? 18 நாள் போர் நடந்ததா இல்லையா? அதில் இக்கு இப்பு கூட எல்லா விஷயங்களும் தெரிந்த ஒரே நபர் அரவான் மட்டும்தாங்க. அரவானை பலியிட்ட பிறகு அவன் தலை குன்றின் மீது வைக்கப்பட்டது. 18 நாட்கள் மகாபாரத போரை முழுமையாக பார்த்த பெருமை அரவானையே சேரும். இந்த நிகழ்வை மையமாக கொண்டுதான் திரௌபதி வழிபாடும் தோன்றியதாம். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களாங்க.
பகவான் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக மோகினி அவதாரம் எடுக்கிறாரு, அண்ணன் அவதாரம் எடுக்கிறாரு, நண்பன் அவதாரம் எடுக்கிறாரு, மாமன் மச்சினன் அவதாரம் எடுக்கிறாரு. எவ்வளோ அவதாரங்கள் எடுக்கிறாரு பாருங்களேன். இது பகவான் எதுக்காக இப்படி அவதாரங்களை எடுத்து காட்டியிருக்கிறார் என்றால், நாமும் பாருங்களேன், அவருடைய உயிர் நம் உடம்பில் ஊசலாடி கொண்டிருக்கிறதுனால தான் நாம் பேசுகிறோம், நீங்கள் கேட்கிறீர்கள், மற்ற எல்லா காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம எத்தனை உருவங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறோம் பார்த்தீங்களா? யோசனை பண்ணி பார்ப்போம். மீண்டும் அடுத்த ரகசியத்தில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.